வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்திகள். கிறிஸ்துமஸ் வரை மட்டுமே நடுக்கும் குளிர், உறை பனி. அதற்கு பிறகு அளவான பனி, லேசான குளிர், மழை வானிலை திரும்புகிறது என்கின்ற தகவலை உறுதிபட மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன். டிசம்பர் இறுதி நாட்களிலே வங்கக்கடலிலே வலுவான நிகழ்வு உருவாகும். தமிழ்நாடு, இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை டிசம்பர் இறுதி நாட்கள் மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் கொடுக்க இருக்கிறது. மீண்டும் பருவமழை இருப்பதாக பேசுபொருளாக போகிறது. நிறைய மழை தரப்போகிறது. அது மண்டலமோ ஆழ்ந்த மண்டலமோ அல்லது சற்று தீவிரமடைந்த ஒரு நிகழ்வாக கூட இருக்கலாம். நல்ல மழை தர இருக்கிறது. இதனை தொடர்ந்து ஜனவரி 10 தேதிக்கு மேலும் 3 சிறு நிகழ்வுகள் இருக்கிறது. அதுவும் பொங்கலுக்கு முன்னும் பொங்கலுக்கு பின்னும் நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. இடைவெளியும் இருக்கும், ஜனவரியில் மழையும் இருக்கும். ஆக விரிவான அறிக்கையை பார்ப்போம். இன்றைக்கு வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை கன்னியாகுமரியில் 31 டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. இது ரொம்ப ரொம்ப அதிகம் இந்த நேரத்தில். ஏன் கன்னியாகுமரியில் 31 டிகிரினா, முக்கடல் சங்கமிக்கும் இடம் கன்னியாகுமரி. கடல் எவ்வளோ வெப்பம் இருக்கு? 29 டிகிரி. அப்போ கடல் வெப்பம், தரை வெப்பம் எல்லாம் இணைந்து அந்த இடத்துல கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருந்தது. நேற்றைக்கு மதியம் 2:30 மணிக்கு 31 டிகிரி செல்சியஸ். இதுக்கப்புறம் வடக்க வர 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 திருநெல்வேலி, அப்புறம் விருதுநகர், அப்படியே வரக்க வர வர வெப்பம் குறைந்திருந்தது. குறைந்தபட்ச வெப்பநிலை நேற்றைக்கு நள்ளிரவு 2:30 மணிக்கு, அதாவது இன்றைக்கு அதிகாலையில் 2:30 மணிக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் 15 டிகிரி. சமவெளியில் மிக குறைந்த வெப்பம் பதிவாகியிருப்பது திருப்பத்தூர் 15 டிகிரி. குளிர் சாதன வசதி பெற்றிருப்பவர்களுடைய 24 டிகிரி தான் வைப்பாங்க. அதுக்கு கீழே 9 டிகிரி குறைவு, 15 டிகிரி. ரைட். அடுத்தபடியாக மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் குந்தா, எமரால்டு போன்ற பகுதிகளில் -1 டிகிரி. வாகனங்கள்லாம் உறைபனி உறைந்து விட்டது. தேயிலைகள் கொஞ்சம் கருக தொடங்கியிருக்கு. கொஞ்சம் அச்சமூட்டி கொண்டிருந்தாலும் இது கிறிஸ்துமஸ் வரை மட்டுமே. அதற்கு பிறகு உறைபனி என்பது விலகி குளிர்பனியாக இருக்கும். அதற்கு பிறகு படிப்படியாக பனி விலகி மழையாக தொடங்கும். இதுவரைக்கும் வடகிழக்கு பருவமழை இன்னும் தொடர்கிறது, இன்னும் முடியலை. வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தேதி வரைக்கும் 1% சராசரிக்கு கூடுதல் இருக்குது. ஆக பெய்ய வேண்டிய மழையும் விட 2 சென்டிமீட்டர் கொஞ்சம் கூடுதலாக பெஞ்சிருக்கு. பெய்ய வேண்டிய மழை இன்றைய தேதியில் 426 மில்லிமீட்டர், பெய்திருக்கிற மழை 429 மில்லிமீட்டர். 3 சென்டிமீட்டர் மழை கொஞ்சம் கூடுதலாகவே பெய்திருக்கு. இது 1% கூடுதல். இன்னும் நிறைவடையவில்லை. இந்த மாத இறுதி மழை இருக்கு. 26க்கு மேல் தூறலும், 27 நனைக்கு மழையும், 28 லேசான மழையையும் முதல்ல கடலோரம் டெல்டா போன்ற பகுதிகளுக்கு கொடுக்கும். 28, 29 மிதமான மழையாக மாறி நிகழ்வு இந்த மாத இறுதி நேரத்தில் நன்றாக நெருங்கி ஜனவரி 1, 2, 3, 4, 5, 6ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 6ஆம் தேதி வரை மழை வாய்ப்பு தருகிறது. அது 2-3 நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் 10ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வும் மழை வர இருக்கிறது, மழைப்பொழிவை தர இருக்கிறது. ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஜனவரியிலையும் 3 இருக்கு. கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்கள் சராசரிக்கு குறைவாக இருந்தாலும் சராசரிக்கு கூடுதலான மாவட்டங்கள் நிறைய இருக்கிறது. ஆகவே அதிகபட்சமாக திருநெல்வேலியில் 105% கூடுதலாக பெய்திருக்கு. இப்படிப்பட்ட மழைப்பொழிவெல்லாம் இருக்குது. ஆனால் பெரிய பாதிப்பு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக பெஞ்சிருக்கு. ஆனால் இந்த மழைப்பொழிவு இந்த மாத இறுதியில் பெய்யறதையும் சேர்த்தால், ஜனவரியில் பெய்வதையும் சேர்த்தால் கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதலுக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். ஆக பருவமழை இந்த இடைவெளி கொடுத்திருக்கக்கூடிய நாட்களை அப்படியே பூர்த்தி செய்ய போகிறது ஜனவரியில். கண்டிப்பாக ஜனவரியில் இடைவெளி அந்த பற்றாக்குறையை சரி செய்யும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இது நிறைய பேருக்கு அச்சமூட்டு வகையில் இருக்கலாம். பனிக்கடலை, மக்காசோளம் அறுவடை இதெல்லாம் இருந்தாலும் பொறுத்திருங்கள். இடைவெளி கொடுக்கும் நாட்கள் அறிந்து அறுவடை செய்யலாம். ஆகவே நிகழ்வு தமிழ்நாடு இலங்கைக்கு மழைப்பிடிப்பை கொடுத்து அரபிக்கடலுக்கு போகும் அல்லது மேற்கு தொடர்ச்சி மலை வரை சென்று செயலிழக்கும். கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு தான். தென் தமிழ்நாடு வழியாக போனால் கண்டிப்பாக அரபிக்கடல் போயிடும் எளிதில். கொஞ்சம் வடக்கு வைத்து போனால் உள்ளே போய் செயலிழந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். எது எப்படியோ இந்த நிகழ்வு, இந்த மாத இறுதி நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகப் போவதை காட்டத் தொடங்கிவிட்டது உலக மாதிரிகள். நாம் அதை தான் காட்டுவார்கள். பொறுத்திருந்து வாருங்கள், நிச்சயமாக எல்லாம் மாறி வரும்னோ மாறி வந்திருக்கு. இப்போ ரொம்ப தொலைவுக்கு போவதாகவும் அந்தமான் பகுதி போவதாகவும் மியான்மர் போவதாகவும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே அங்கே போனாலும் அதுவும் மாறி வந்துவிடும். கொஞ்சம் வடக்கு நோக்கி போனாலும் அப்படியே ஒரு லாங் பெண்ட் போட்டு திரும்ப தென் தமிழ்நாடு இலங்கைக்கு தான் வரும். ஆகவே இலங்கை அதன் சுற்றுவட்டார கடற்பகுதியில் தான் வலுவான நீரோட்டம் இருக்குது. குமரி கடலில் வலுவான நீரோட்டம் இருக்குது. கேரள கடலோர வலுவான நீரோட்டம் இருக்குது. ஆகவே இந்த பகுதிக்கு தான் வரணும். அதில் இன்னொரு சிறப்பு தகவல் என்னென்னா, அங்கே மட்டும்தான் வலுவான நீரோட்டம் உருவாகி இருக்கு. இப்போ வரக்கூடிய ஜனவரி மாதத்தில் ஒட்டுமொத்த வங்கக்கடலில் மீண்டும் வலுவாகிறது நீரோட்டம், அரபிக்கடலையும் நீரோட்டம் வலுவாகிறது, குமரி கடலையும் நீரோட்டம் வலுவாகிறது. இப்போ இருக்கிறதுல பிற இடங்களை ஒப்பிடும் பொழுது குமரி கடலை வலுவாக இருக்குது, இலங்கை ஒட்டி வலுவாக இருக்குது. இப்போது வரக்கூடிய ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் நீரோட்டங்கள் மீண்டும் வலுவர இருக்கிறது, வலு பெற்று கொண்டிருக்கிறது. இப்போவே வலு பெற்று கொண்டிருக்கிறது, நல்லாவே வலுப்பெறுது. இப்பெல்லாம் இதெல்லாம் என்ன செய்யும்னா பார்த்தீங்கன்னா, நமது ஜனவரி மழை சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, பிப்ரவரியில் கூட லேசான மிதமான மழை நிகழ்வுகள்லாம் கடலில் இருக்கும். இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், அப்போ தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இடையில குளிர் வந்தாலும் மழைப்பொழிவு நிகழ்வுகள்லாம் கடலில் இருக்கும், இலங்கைக்கு மழைப்பொழிவை தரும். அப்போ பிப்ரவரியில் கூட தூறல் சாரெல்லாம் தமிழ்நாட்டுக்கும் இருக்கும். மார்ச் வந்தோடனே கோடை மழையை முன்கூட்டியே தொடக்க இருக்கிறது. மார்ச் ஏப்ரல் கோடை மழையை நன்றாக கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இல்லைன்னா கூட ஏப்ரல் மே கோடை மழை சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, அரபிக்கடல் வெப்பம் உயர்கிற காரணத்தினாலே, அரபிக்கடல் நீரோட்டம் வலுப்பெறுகிற காரணத்தினாலே வரக்கூடிய 2026 தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே மே இறுதியிலேயே தொடங்கும். அதுபோலவே இந்த ஆண்டு போலவே தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். இறுதி கட்டத்தில் பெய்தது போல முன்கூட்டியே ஜூன் ஜூலையில் பெய்தது போலவே முன்கூட்டியே வலுவான தென்மேற்கு பருவமழை இப்போவே அணைகள்லாம் நிரம்பித்தான் இருக்குது. வரக்கூடிய 2026 ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் வடக்கில் தென்மேற்கு பருவமழையும் சிறப்பாக இருக்கும், கோடை மழையும் சிறப்பாக இருக்கும். இடையில நிகழ்வுகள் குளிர் வளிமண்டல இடையூறு கொடுத்தாலும் பிப்ரவரி மார்ச்லையும் தூறல் சாரல் மழையெல்லாம் இருக்குது. கடலில் நிகழ்வு இருந்து கொண்டே இருக்கும். அது இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் இறுதி நிகழ்வு ஜனவரி மாத 25ஆம் தேதி வரை நிகழ்வு. இதில் டிசம்பர் இறுதி வரக்கூடியது ஜனவரி முதல் வாரம் வரைக்குமே நிறைய மழைப்பொழிவு தரும். தாமதமாக வந்தாலும் நிகழ்வு வராமல் போகாது. அதுதான் நம்முடைய தலைப்புச் செய்தியே. எங்கே சுற்றினாலும் தமிழ்நாட்டுக்கு இலங்கைக்கு தான் அது திரும்பி வரும். ஜனவரி முதல் வாரம் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது. 7ஆம் தேதி வரை இருக்குது. அடுத்தது 10ஆம் தேதியிலேருந்து அடுத்த நிகழ்வு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.